இந்தியாவிலே டாப் டென் ஃபாஸ்டஸ்ட் பவுலராக வாங்க பார்க்கலாம். டென்த் பிளேஸ் பார்த்தீங்கன்னா வருண் ஆரோன் இருக்காரு. அண்ட் அவர் போட்ட பாலோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு kilometre per hour. Ninth place பார்த்தீங்கன்னா உமேஷ் யாதவ் இருக்காரு. அண்ட் அவர் போட்ட பாலோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு kilometre per hour. Eighth place பார்த்தீங்கன்னா இஷாந்த் சர்மா இருக்காரு. அண்ட் அவர் போட்ட பாலோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு kilometre per hour. Seventh place பார்த்தீங்கன்னா நவிதீப் ஷைன் இருக்காரு. அண்ட் போட்ட அவர் பாலோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு kilometre per hour. Sixth place பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பூம்ரா இருக்காரு. அண்ட் அவர் போட்ட பாலோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி இருபத்தாறு kilometre per hour. Fifth place பார்த்தீங்கன்னா முகமது ஷமி இருக்காரு. அண்ட் அவர் போட்ட பாலோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு kilometre per hour. Fourth place பார்த்தீங்கன்னா இர்பான் பதான் இருக்காரு. அண்ட் போட்ட பாலோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழு kilometre per hour. Third place பார்த்தீங்கன்னா ஜவகல் ஸ்ரீநாத் இருக்காரு. அண்ட் போட்ட பாலோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு kilometre per hour. Second place பார்த்தீங்கன்னா மயங்க் யாதவ் இருக்காரு. அண்ட் அவர் போட்ட பாலோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி ஏழு kilometre per hour. And first place எந்த போலர் இருக்குன்னு தெரியுது முன்னாடி உங்களுக்கு அம்மா பிடிக்கணும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு ரெட் கார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா உமரன் மாலிக் இருக்காரு. அண்ட் அவர் போட்ட பாலோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் பர் அவர். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரிக்கெட்ல எந்த போலர் பிடிக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.